அனைவருக்கும் வணக்கம். தன்னோட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல போட்டியை உருவாக்கி கொடுத்துட்டு அவங்க என்ன செய்யறாங்க, என்ன செய்ய போறாங்க அப்படின்னு ஆவலோட சிவனும் பார்வதியும் காத்திருக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த போட்டியை அறிவிச்ச உடனே நம்ம முருகப்பெருமான் என்ன செஞ்சாரு தெரியுமா? தன்னுடைய வாகனமான மயில் மேல ஏறி பறந்துட்டாருங்க. என்ன, உலகத்தை சுத்தி முதல்ல கைலாய மலைக்கு வந்து சேரணும், அவ்வளவுதானே அப்படின்னு தன்னோட வாகனத்துல கிளம்பிட்டாரு. நம்ம விநாயக பெருமானும் என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா முருகப்பெருமானும் சிறு பிள்ளை, அவருடைய வாகனம் மயில் வாகனம், அதுவும் வேகமா பறக்கும். ஆனா நாமும் சற்று உடல் பருமன் உடையவங்க. அதே போல தன்னோட வாகனம் என்ன, எலி, அதுவும் ஊர்ந்து போகக்கூடியது தான். அப்படி பார்த்தா நம்மால எப்படி முருகப்பெருமான் நமக்கு முன்னாடி கிளம்பிட்டார் இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்மால எப்படி முருகனுக்கு முன்னாடி உலகத்தை சுத்தி வர முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் விநாயக பெருமானுக்குள்ள இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த போட்டியில நம்ம எப்படி ஜெயிக்கிறது? ஏன்னா நம்மளோட வாகனமும் அவ்வளவு வேகமா போகக்கூடியதில்ல, நம்மளாலேயும் அவ்வளோ வேகமா போக முடியாது. என்ன செய்யறதுன்னு யோசிச்சுருந்தவருக்குள்ள ஒரு யோசனை வந்துச்சு. அது என்னன்னா, இந்த உலகத்தை நம்ம பார்க்கறதுக்கு வழி செஞ்சு கொடுத்தது யாரு? தாய். அதே போல நம் தாய் மூலமா பார்க்கப்பட்ட உலகத்தை அறிந்து தெரிந்து புரிந்து இந்த உலகத்தில் நம்ம நல்ல முறையில வாழ்க்கையை நடத்துவதற்கு துணை செய்வது யாரு? தந்தை. அப்படி பார்த்தா இந்த உலகமே தாய் தந்தைக்குள்ளார அடக்கம் தானே அப்படின்னு யோசிச்சவர் உடனே தன்னுடைய தாய் தந்தையான சிவன் பார்வதியை வலம் வந்து அவங்கள வணங்கி நின்னாரு. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட சிவபெருமானும் பார்வதியும், என்னப்பா என்ன செய்யற? உன்னோட தம்பி உலகத்தை சுத்தி வர கிளம்பிட்டாரு, ஆனா நீ எங்களை சுத்தி வந்துகிட்டு இருக்கியே என்ன அப்படின்னு கேட்டப்போ இதே விளக்கத்தை தன்னுடைய தாய் தந்தை கிட்டையும் சொல்றாரு விநாயக பெருமான். என்னோட உலகமே உங்க ரெண்டு பேருக்குள்ள அடங்கிட்டு இருக்கும்போது உங்களை மீறின உலகம்னு ஒண்ணு வேற என்ன இருக்கு? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் உலகம், அதனாலதான் நான் உங்களை சுத்தி வந்தேன் அப்படின்னு அவர் கொடுத்த விளக்கத்தை கேட்ட ரெண்டு பேரும் ரொம்பவும் உள்ளம் பூரிச்சு போய் விநாயக பெருமான் தான் ஜெயிச்சாரு அப்படிங்கிற வெற்றியையும் அறிவிச்சிட்டு அதற்கு சான்றா அந்த ஞான பழத்தையும் விநாயக பெருமானுக்கே கொடுத்துட்டாங்க சிவன் பார்வதி தம்பதி. சரியா அவங்க விநாயக பெருமான் கிட்ட பழத்தை கொடுக்கிற நேரம்தான் முருகப்பெருமானும் உலகத்தை சுத்தி முடிச்சுட்டு கைலாய மலைக்குள்ள வராரு.
இந்த காட்சியை பார்த்த முருகப்பெருமானுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. சும்மாவா பின்ன, சிவபெருமானோட நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர் தானே, அப்ப அந்த கோபம் எங்க போகும்? அந்த கோபத்தோடவே தன்னுடைய தாய் தந்தை கிட்ட வந்து என்ன நடக்குது இங்க அப்படின்னு கோபமா கேட்டவர்கிட்ட, அப்பா நீ கோச்சுக்காத, நீ உலகத்தை சுத்தி வர்றதுக்காக கிளம்பிட்ட, ஆனா விநாயக பெருமானோ தாய் தந்தை தான் என்னோட உலகம், உங்களை தாண்டிய உலகம்னு ஒன்று எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி எங்களையே உலகமா நினைச்சு எங்களை சுத்தி வரும்போது நாங்க வேற என்ன செய்ய முடியும்? உன் அண்ணனான விநாயக பெருமானோட கூற்றுலையும் உண்மை இருக்கு. ஒவ்வொரு பிள்ளைக்குமே தாய் தந்தையை தாண்டிய உலகம் அப்படின்னு ஒன்று இருக்குதா என்ன? தாய் தந்தையை விட எந்த ஒரு பிள்ளைக்குமே முழு மனசோட நல்லது நினைக்கிற ஒரு உயிர் இருக்குதா என்ன? எனக்கு தெரியலங்க. அதே தான் விநாயக பெருமானும் நினைச்சு செஞ்சிருக்காரு. ஆனா இந்த நியாயத்தை முருகப்பெருமான் ஏத்துக்கல. நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க? உலகத்தை யார் முதல்ல சுத்தி வராரோ அவங்களுக்கு இந்த பழம் கொடுப்போன்னு தானே சொன்னீங்க. இந்த மாதிரியான குறுக்கு வழியெல்லாம் செஞ்சு ஜெயிச்சதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொன்ன முருகப்பெருமான் கோச்சுக்கிட்டு கைலாய மலையிலேருந்து கிளம்பிட்டாரு. இதை பார்த்துட்டு 3 பேரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. உடனே விநாயக பெருமான் முருகப்பெருமான் கிட்ட வந்து, தம்பி கோச்சுக்காதப்பா, தயவு செய்து அண்ணன் சொல்றத கேளு. உனக்கு என்ன இப்போ இந்த போட்டியில நீ தான் ஜெயிச்சேன்னு சொல்லணும், அவ்வளவுதானே? நீயே ஜெயிச்சதாவே இருக்கட்டும், இந்தா இந்த பழத்தையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு பாசத்தோட அண்ணன் கொடுத்தாலும் அதை முருகன் ஏற்க மறுத்துட்டாரு. என்ன நீ வந்து குறுக்கு வழியில ஜெயிச்சுட்டு அந்த வெற்றியை எனக்கு விட்டு கொடுக்க பாக்குறியா, எனக்கு வேண்டாம் அப்படின்னு கோபமா சொல்லிட்டு முருகப்பெருமான் வெளியே கிளம்பிட்டாரு. இதை கேள்விப்பட்ட தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, பிரம்மதேவர், சரஸ்வதி உள்ளிட்ட எல்லாரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தரா வந்து முருகப்பெருமானை சமாதானப்படுத்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா, நாங்க சொல்றத கேளுங்க, நீங்க இல்லைன்னா கைலாய மலையே வெறிச்சோடி போயிடும். தயவு செய்து இந்த ஒரு முறை இந்த தப்பை மன்னிச்சு எங்களோட வந்து கைலாய மலையிலே இருங்க அப்படின்னு ரிஷிகளும் பூத கணங்களும் வந்து கேட்டப்ப அதை காதுலயே வாங்கிக்கல முருகப்பெருமான். அவர் கிளம்பி போறது போய்கிட்டே இருந்தாரு. தாயான பார்வதி தேவிக்கு உள்ளம் துடிச்சு போய் முருகப்பெருமான் பின்னாடியே ஓடி வந்து, அப்பா நான் சொல்றத கேளுப்பா, நாங்க செஞ்சதுதான் தப்பு, நாங்க உன்கிட்ட தெளிவா சொல்லலை, அதனால நீயும் இதை தவறா புரிஞ்சுக்கிட்டு உலகத்தை போய் சுத்திட்டு வந்துட்ட, அதனால தப்பு எங்களோடதாவே இருக்கட்டும், நீதான்ப்பா ஜெயிச்ச, அம்மா சொல்றத கேளுப்பா, அம்மாவை விட்டு போயிடாத அப்படின்னு ஒரு தாயோட துடிப்போடு அவங்க கெஞ்சின அப்பையும் முருகப்பெருமான் காதுல வாங்காம, சும்மா என்னை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லாதீங்கம்மா, ஆனாலும் நீங்க செஞ்சது தப்பு தான், இந்த தப்பை நான் மன்னிக்க மாட்டேன், என்னோட கோபம் தானா அடங்குற வரைக்கும் தயவு செய்து என்னை சமாதானப்படுத்த முயற்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய்கிட்டே இருக்கார். இதனால சிவபெருமானும் பார்வதியும் ரொம்ப மனசு கவலைப்பட்டாங்க. உடனே இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த நம்ம ஔவை பாட்டி, கவலைப்படாதீங்க, நான் போய் முருகப்பெருமானை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் சென்ற திசை நோக்கி ஔவை பாட்டியும் போறாங்க. அதுக்குள்ளார ஒரு சின்ன குன்று மேல முருகப்பெருமான் போய் ஆண்டி கோலத்துல நின்னுட்டாரு. அவர் ஏன் ஆண்டி கோலத்துல நின்னாரு? இதை நம்ம எல்லாம் யோசிச்சு பார்த்துருக்கோமா? எனக்கு இந்த போட்டியினால அநீதி இழைச்ச நீங்க கொடுத்த ஆடை ஆபரணங்களோ அணிகலன்களோ எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்கு இதுதான் நிலை, இதுதான் எப்போதுமே நிரந்தரமான நிலை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் முருகப்பெருமான் அங்க ஆண்டி கோலத்துல நின்றுட்டாரு. அவர் நின்ற அந்த மலையை தான் நம்ம இன்னைக்கு பழனி மலைன்னு சொல்றோம். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்து என்ன நடந்தது? ஔவை பாட்டி வராங்க. ஔவை பாட்டி வந்து முருகப்பெருமான் கிட்ட, அப்பா என்ன செய்யறீங்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா முருகன் என்ன எதிர்பார்த்தாரு தெரியுமா? மற்றவங்க எல்லாம் கேட்ட மாதிரியே ஔவை பாட்டியும் வந்து அவரை சமாதானப்படுத்துவாங்க, ஏன்பா இப்படி செஞ்ச அப்படின்னு அவருக்கு புத்திமதி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தாரு. ஆனா அது நடக்கலை. அதற்கு மாறா ஔவை பாட்டி ரொம்பவும் சாதாரணமா ஒண்ணுமே நடக்காத மாதிரி முருகப்பெருமான் கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. இதை உள்ளுக்குள்ள ஆச்சரியப்பட்டுக்கிட்ட முருகப்பெருமானும் அவங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன பாட்டி நல்லா இருக்கியா, சௌக்கியமா? நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு பதில் சொன்னதும், என்ன உன்னை முன்ன மாதிரி பார்க்க முடியலையே, உன்னுடைய ஆடை அணிகலன்கள் என்ன, ஆபரணங்கள் என்ன, உன்னோட தோரணை என்ன, இப்போ உன்னோட தோரணை மட்டும்தான் இருக்கு, எங்க உன்னோட சர்வ அலங்காரத்தையும் காணோம் அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி பாட்டி கேட்க, அதற்கு சிரிச்சுக்கிட்டே, உனக்கா ஒன்றும் தெரியாது, நீ ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்கிட்ட வந்து கேட்குற, இதுக்கு நான் உனக்கு விளக்கம் சொல்லணுமா பாட்டி, என்னையே ஏமாத்த பாக்குறியே நியாயமா அப்படின்னு முருகப்பெருமான் கேட்க சிரிச்சுக்கிட்டே அவ்வை பாட்டியும் சொன்னாங்க, முருகா நீயும் இதெல்லாம் ஏன் செய்யறன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? விளையாடாதப்பா, உன்னுடைய தாய் தந்தைய சோதிக்காதப்பா, உன்னுடைய அண்ணனான விநாயக பெருமானும் அங்க ரொம்ப கலங்கி போய் நிற்கிறாரு. பூதகணங்களும் ரிஷிகளும் தேவாதி தேவர்களும் முப்பெரும் தேவர்களும் தேவிகளும் உனக்காக அங்க காத்திருக்காங்க. ஆனா இதை நீ ஏன் செஞ்சன்னு எனக்கு தெரியும்.
தயவு செய்து அந்த விளக்கத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டு என் கூட மறுபடியும் கைலாய மலைக்கு வாப்பா அப்படின்னு ஔவை பாட்டி சொன்னதும் மனசிறங்கின முருகப்பெருமானும் தான் ஏன் இதை செஞ்சேன்னு சொல்றாரு. ஆமாங்க, அதற்கான விளக்கம் என்ன தெரியுமா? எந்த ஒரு செயலையும் நாம் செய்கிறோன்னா அது நம்மளோட லட்சியமாக இருக்கலாம், இல்லை சின்ன ஒரு காரியமாக இருக்கலாம். எதையுமே நாம் செய்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கும். ஒன்று கடின உழைப்பு, இன்னொன்று சாமர்த்தியமான உழைப்பு. எப்போதுமே கடின உழைப்புக்கு நம்மளோட நேரம், காலம், அதிலிருந்து எல்லா விதத்துலையும் அதற்கான உழைப்பை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். அதற்கான வெற்றிக்காக நம்ம காலங்களா கடந்து காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆனால் சாமர்த்தியமான உழைப்புங்கிறது அப்படி கிடையாது. சாமர்த்தியமான உழைப்புக்கும் குறுக்கு வழிக்கும் வித்தியாசம் இருக்குது. குறுக்கு வழியில போய் ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்க கூடாது. ஆனால் நேர்மையான வழியில சாமர்த்தியமான புத்தி கூர்மையினால ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கலாம். அதை தான் இந்த திருவிளையாடல் மூலமா உணர்த்துறாரு. விநாயக பெருமான் செஞ்சதுல எந்த தவறும் இல்லையே. எந்த ஒரு குழந்தைக்கும் தாய் தந்தையை மீறி உலகம்ங்கிறது இல்லையே. அந்த உலகத்தையே இவங்க ரெண்டு பேரும் தானே அந்த குழந்தைக்கு அடையாளப்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் சொல்றதும் உண்மைதானே. இதுதான் அந்த சாமர்த்தியமான புத்தி கூர்மை. முருகப்பெருமான் செஞ்சது கடின உழைப்பு, அதற்கான பலனும் இருக்கு. ஆனா என்னைக்குமே கடின உழைப்பை விட சாமர்த்தியமான உழைப்புக்கு பலன் சீக்கிரம் கிடைக்கும். பலன் கிடைக்காதுன்னு சொல்லலை, பலன் சீக்கிரம் கிடைக்கும். ஆனா அந்த கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையா காத்திருக்கணும். இதை சொல்றது தான் இந்த திருவிளையாடல். இதை எல்லாருக்கும் சொல்லிட்டு ஔவை பாட்டியோட முருகப்பெருமானும் கைலாய மலைக்கு கிளம்ப எத்தனிக்கிறாரு. அப்போ அவரோட இந்த கருணையை பார்த்த ஔவை பாட்டியும், அப்பா எவ்வளவு பெரிய தத்துவத்தை இவ்வளவு சின்ன ஒரு செயல் மூலமா, சின்ன திருவிளையாடல் மூலமா உலகத்துக்கே உணர்த்திட்ட. ஞான பழத்துக்காக போட்டி போட்டியா? உண்மையாவே ஞான பழமே நீதான்ப்பா. ஞான ஸ்வரூபனா பிறந்த நீ இன்னைக்கு ஞான பண்டிதனா நிக்கிறியே. நீ நின்ன இந்த மலை இன்று முதல் பழம் நீ அப்படின்னு சொல்றதுனால பழனி அப்படின்னு அழைக்கப்படட்டும்னு ஔவை பாட்டி சொல்றாங்க. இதை கேட்டு முருகப்பெருமானும் ஆனந்தமா சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் கைலாய மலைக்கு கிளம்பிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தேவர்களுக்கோ என்னடா நடக்குது, நம்ம எதுக்காக சிவபெருமான் கிட்ட வேண்டி வரம் கேட்டு நின்று உங்களோட குமாரன் எப்ப பிறப்பான்னு காத்திருந்து ஒரு குழந்தைய வர வச்சா இவங்க என்னடான்னா தொடர்ந்து இந்த மாதிரி குறும்புகளும் சேட்டைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, என்னைக்குதான் நம்ம கஷ்டத்துக்கான விடிவு காலம் வரும் அப்படின்னு தேவர்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து வழக்கம் போல பிரம்மதேவர்கிட்ட போய் தன்னோட குறைய சொல்லும்போது பிரம்மதேவரும் என்ன சொல்றாரு, வாங்க திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தானே துணை, அதனால வாங்க மறுபடியும் நம்ம கைலாய மலைக்கே போவோம் அப்படின்னு கிளம்புறாரு. பழனி மலையிலிருந்து கிளம்பின அவ்வை பாட்டியும் முருகப்பெருமானும் கைலாய மலைக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்க சிவனும் பார்வதியும் விநாயக பெருமானும் அவ்வை பாட்டியும் முருகப்பெருமானையும் பார்த்து என்ன சொன்னாங்க? முருகப்பெருமானோட கடின உழைப்புக்கான பலன் என்ன? வருத்தப்பட்ட தேவர்களும் பிரம்மதேவரும் மறுபடியும் கைலாய மலைக்கு வந்தாங்களா? அவங்களோட கஷ்டத்துக்கான விடிவு காலம் எப்போது கிடைக்க போகுது? இது எல்லாத்துக்குமான பதில் அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.